ஹாய் நண்பர்களே, Nalam three sixty சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான நம்ம ஊரில் அவ்வளவா பரவலாக சாப்பிடாத ஒரு சூப்பர் ஹெல்த்தி வெஜிடபிளை பற்றி தான் பேச போகிறோம். அதுதான் அஸ்பராகஸ். ஆனால் வெளிநாட்டில் அஸ்பராகஸ் ஒரு சூப்பர் ஃபுட் மாதிரி பார்க்கப்படுது. நம்ம உடம்புக்கு தர நன்மைகள் என்ன, யாரெல்லாம் இதை சாப்பிடலாம், யாரெல்லாம் தவிர்க்கணும், என்ன மாதிரியான சைடு எஃபெக்ட்ஸ் இது கொடுக்குது, இப்படின்னு ரொம்பவே விவரமாக இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் அஸ்பராகஸ் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அஸ்பராகஸ் ஒரு பாரம்பரியமான உலகம் முழுக்க உபயோகிக்கப்படுற நியூட்ரியன்ட் ரிச் வெஜிடபிள்னு சொல்லப்படுது. இதோட நிறம் மூணு வகையில் இருக்குது. ஒன்று கிரீன், இன்னொன்று ஒயிட், தேர்ட் ஒன் பர்பிள். நம்ம உடம்புக்கு தேவைப்படுற vitamin B, vitamin K, folate, fibre இது எல்லாமே இதில் நிறையவே இருக்குது. இதில் கலோரி ரொம்பவே குறைவுங்க. வெயிட் லாஸ்க்கு ஒரு பர்ஃபெக்ட் வெஜிடபிள்னு சொல்லலாம். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்குது. உடம்புல உள்ள அழற்சியை குறைக்க உதவியாக இருக்குது. அஸ்பராகஸோட முக்கிய ஊட்டச்சத்துக்கள் என்ன தெரியுமா? ஃபோலேட், அதாவது வைட்டமின் பி நைன், கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்பவே முக்கியமான ஒன்று. மூளை நரம்பு வளர்ச்சிக்கு உதவியா இருக்கு. அடுத்தது வைட்டமின் கே, எலும்புகளை பலப்படுத்தும். ரத்த உறைச்சல், அதாவது பிளட் கிளாட்டிங் சீராக வைக்க உதவியா இருக்கு. Vitamin C, vitamin E, vitamin A skin ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுது, இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுது, ஃப்ரீ ரேடிக்கல்ஸை எதிர்த்து போராட உதவியா இருக்கு. டயட்ரி ஃபைபர் செரிமானத்துக்கு உதவியா இருக்கு. கான்ஸ்டிபேஷனுக்கு ரொம்பவே பெரிய உதவி பண்ணுது. இந்த அஸ்பராகஸ் உடலுக்கு தர ஆரோக்கிய நன்மைகள் என்னன்னு பார்க்கலாம். ஜீரண சக்தியை அதிகரிக்கும். அஸ்பராகஸ் நல்ல இனுலின் அப்படின்னு ஒரு ப்ரோபயோட்டிக் ஃபைபரை கொண்டிருக்கு. குடல் பாக்டீரியாவாக்கிய குட் மைக்ரோப்ஸ் வளர உதவியா இருக்கு. கேஸ் ப்ளோட்டிங்கை குறைக்குது. குடல் ஹெல்த் ஸ்ட்ராங் ஆகும். உடல்ல இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றுது. இது ஒரு நேச்சுரல் டியூரேட்டிக். உடம்புல இருக்கிற எக்ஸஸ் சால்ட், வாட்டர் இது எல்லாத்தையுமே வெளியேற்ற இது உதவியா இருக்கு. கிட்னிக்கு நல்லா சப்போர்ட் கொடுக்குது. யூடிஐ வரும் வாய்ப்பை இது குறைக்குது. அதாவது யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் போன்ற பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை காக்குது. உடல் எடை குறைக்க உதவியா இருக்குங்க. நூறு கிராம்ல இருபது கலோரிஸ் கூட தான் இருக்குது. ஃபைபர் ரொம்பவே அதிகம். நீண்ட நேரம் பசி வராமல் இருக்கும். வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதால மெட்டபாலிசம் இம்ப்ரூவ் ஆகும். வெயிட் லாஸ் டயட்ல இது ஒரு சேஃபாக சேர்க்கலாங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்பவே நல்லது. ஃபோலேட் அதிகமாக இருக்குது. பேபியோட பிரெயின் மற்றும் ஸ்பைனல் கார்டுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதோட டெவலப்மெண்ட்க்கு இது ஒரு முக்கியமான ஊட்டச்சத்தாக இருக்குது. மார்னிங் சிக்னஸை குறைக்க உதவியாக இருக்குது. ஆனால் அளவு மட்டும் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் சாப்பிட்றது நல்லது. ஹார்ட் ஹெல்த்துக்கு சப்போர்ட் பண்ணுது. கொலஸ்ட்ரால் நேச்சுரலி ரெடியூஸ் செய்ய உதவுது. பிளட் ப்ரெஷரை கட்டுப்படுத்தும். பொட்டாசியம் அதிகம். சோடியம் பேலன்ஸ் கண்ட்ரோலாக இருக்கும். அரிட்ரேஸ் க்ளீனாக இது உதவியாக இருக்குது. இது ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸாக வேலை பார்க்குது. போன் ஸ்ட்ரென்த்தை அதிகரிக்குது. வைட்டமின் கே, கால்சியம் இது ரெண்டுத்தையும் நம்ம எடுத்துக்கிறதால போன் ஸ்ட்ரென்த்தை அதிகப்படுத்துது. ஆஸ்டியோபோரோசிஸ் வரும் வாய்ப்பை குறைக்குது. வயதான பெண்களுக்கு ரொம்பவே முக்கியமானதாக கருதப்படுது. கேன்சரை தடுக்க உதவக்கூடும். அஸ்பராகஸ் இதில் வந்துட்டு ஃப்ளவனைட்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ரெண்டுமே இருக்கிறதால ஃப்ரீ ரெடிக்கல்ஸை பாடியில இருந்து எலிமினேட் பண்ணுது. இதனால செல் டேமேஜ் லேஸ் ஆகும். பிரஸ்ட், கோலன், லங் கேன்சர் போன்ற ரிஸ்க் எல்லாத்தையுமே குறைய இது சப்போர்ட்டிவாக இருக்குது. ஸ்கின் க்ளோ, ஆன்டி ஏஜிங்கை ஏற்படுத்துது. வைட்டமின் இ மற்றும் வைட்டமின் சி சேர்ந்து ஸ்கின் டோனை இம்ப்ரூவ் பண்ணுது. ரிங்கிள்ஸை குறைக்குது. கொலாஜன் ப்ரொடக்ஷனுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸ்கின் ஹைட்ரேஷன் அதிகமாகுங்க. மேல் மற்றும் ஃபீமேலோட ஃபெர்டிலிட்டிக்கு சப்போர்ட் பண்ணுது. ஹார்மோன் பேலன்ஸ் நேச்சுரலாக இம்ப்ரூவ் ஆகும். ஃபோலேட், வைட்டமின் இ இருக்கிறதால ரீப்ரொடக்டிவ் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்ல தூண்டுதலாக இது வேலை செய்யுது. மன அழுத்தத்துக்கும் சோர்வையும் குறைக்க இது உதவியாக இருக்குது. வைட்டமின் பி நர்வ் சிஸ்டத்தை சப்போர்ட் பண்ணுது. மூடை இம்ப்ரூவ் பண்ணுது. பிரெயின் அலர்ட்னஸை அதிகரிக்குது. அஸ்பராகஸ் எப்படி சாப்பிடலாம் தெரியுமா? கிரில்டு அஸ்பராகஸை சாப்பிடலாம், சூப் மாதிரி வச்சு சாப்பிடலாம், ஸ்டீர் ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா வெஜிடபிள்ஸோட மிக்ஸ் பண்ணி சாலடாகவும் சாப்பிடலாம். ரெண்டுலேருந்து மூணு டைம்ஸ் ஒரு வாரத்தில் நம்ம அளவாக எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அப்படின்னா இந்த அஸ்பராகஸை யாரெல்லாம் தவிர்க்கணும்? கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஹை பியூரின் கண்டென்ட் இருக்கிறதால யூரிக் ஆசிட் அதிகரிக்கலாம். ஸோ கட் இருக்கிறவங்க தவிர்க்கிறது நல்லது. கேஸ், ப்ளோட்டிங் வரலாம். ப்ரீபயோட்டிக் ஃபைபர் அதிகங்க, அதனால ஐபிஎஸ் இருக்கும் சிலர் டிஸ்கம்ஃபர்ட் ஏற்படும். அஸ்பராகஸ் சாப்பிட்டதும் வந்துட்டு சிறுநீரக கோளாறு ஏற்படுங்க. இது நார்மல் தான். கழிவுகள் உடம்புல இருந்து வெளியேறுவதற்கு ஒரு சின்ன ரியாக்ஷன் மட்டும்தான் இது. அலர்ஜிக் ரியாக்ஷன் ஒரு சிலருக்கு ரேரா ஸ்கின் இச்சிங், ஸ்னீசிங், ரேஷஸ்லாம் வரும். ஆனியன், கார்லிக் அலர்ஜி உள்ளவங்களுக்கு கூட இந்த சான்சஸ் அதிகமாக இருக்குது. பிளட் தின்னர் எடுத்துக்கிறவங்க வைட்டமின் கே அதிகமாக இருக்கிறதால டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அதன் பிறகு இதை எடுத்துக்கொள்ளலாம். டெய்லி டோசேஜ் எவ்வளோ தெரியுமா? ஆறுலேருந்து எட்டு மீடியம் சைஸ் அஸ்பராகஸ் மட்டும் சாப்பிட்றது நல்லது. வாரத்தில் ரெண்டு தடவை சாப்பிட்டா போதுமானதுங்க. அஸ்பராகஸ் எல்லாருக்கும் சரியான்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, ஆனால் அளவோட சாப்பிட்றது நல்லது. வெயிட் லாஸ்க்கு மட்டும் தானேன்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, முழு பாடி ஹெல்த்துக்கும் இது ரொம்பவே சப்போர்ட்ஃபுல்லாக இருக்குது. ப்ரெக்னென்ட் உமன் சாப்பிடக்கூடாதான்னு கேட்டிங்கன்னா அளவு பற்றி டாக்டர்கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றது ரொம்பவே சேஃப் தான். அஸ்பராகஸ் ஒரு nutrient power house. Weight loss, digestion, heart health, fertility, skin எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுது. ஆனால் கிட்னி இஷ்யூ, கவுட், ஐபிஎஸ் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். நேச்சுரல் மெடிசன் மாதிரி டெய்லி டயட்டில் நம்ம இதை சேர்த்துக்கலாம். பாடி டீடாக்ஸ்க்கு ரொம்பவே பெரிய உதவியை பண்ணுது. உங்கள எத்தனை பேர் அஸ்பராகஸ் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.